செட்டிநாடு பிளாஸ்டிக்கான அளவுகள்லாம் பார்ப்போம், தெளிவாக பார்ப்போம். எவ்வளோ கனம் வைக்கணும் நம்மளுக்கு இந்த செட்டிநாடு பிளாஸ்டிக்னு பாருங்கள். 1.5 இன்ச்சு கனம் இருக்கணும் அந்த பூச்சிக்கு. நமக்கு ஃபஸ்ட்டு பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஆற்று மண், சலிக்காத ஆற்று மண், பனங்கருப்பட்டி, கல் சுண்ணாம்பு, கடுக்கா, இதெல்லாம் நம்ம 15 நாள் ஊற வச்சு அரைச்சி ரஃப் அடிச்சிடுறோம். எவ்வளோ கணத்துக்கு அடிக்கிறோம்? அரை இன்ச்சுக்கு அடிச்சிருக்கோம். அடுத்தது ஒரு அரை இன்ச்சுக்கு ஆற்று மண் சலிச்சது, ஜல்லாவில் சலிச்சது, ஆற்று மண் ஜல்லாவில் சலிச்சது, பனங்கருப்பட்டி, கடுக்கா, கல் சுண்ணாம்பு, இதை போட்டு ரெண்டாவது லேயர் அடிச்சிருக்கோம். அடுத்தது ஒரு கால் இன்ச்சு கணத்துக்கு ஆற்று மண், பனங்கருப்பட்டி, கடுக்கா, கிளிஞ்சல் சுண்ணாம்பு. கிளிஞ்சல் சுண்ணாம்பு எதுக்கு சேர்க்குறோன்னா வெள்ளையாக இருக்கும், அடுத்தது நல்லா பாண்டிங் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் மூணாவது லேயரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு சேர்த்து மாவு சலாடில் சலிச்ச மண்ணை கலந்து நம்ம அந்தமாரி 15 நாள் ஊற வச்சு அரைச்சி இந்த 3 லேயரும் அதே மெத்தடில் கொண்டாந்துடுறோம். அடுத்தது நாலாவது லேயரு வெங்கக்கல்லுங்கிற கோலப்பொடியை வந்து 1:1 போட்டு இதில் பனங்கருப்பட்டி கடுக்காவாக சேர்க்கக்கூடாது, ஒரு இரவு மட்டும் புளிக்க வச்சு அது ஒரு ஷீட்டு கணம் நம்ம கொடுத்துடணும். அடுத்தது 1 2 3 4வது லேயர் முடிஞ்சிட்டு அஞ்சாவது லேயரும் அதே வெங்கக்கல்லுங்கிற கோலப்பொடியை அஞ்சாவது லேயருக்கு நம்ம வந்து நைஸாக ஃபைனாக அரைச்சி அது 1:1 போட்டு, 1:1ங்கிறது ஒரு கோலமாவு பொடியும் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பும். இப்போ இதை நான் சொல்லிகிட்டு இருக்கிறதெல்லாம் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. மேலே கிளிஞ்சல் சுண்ணாம்பு போட்டு அது ஒரு இரவு புளிக்க வச்சு அதை வந்து ஒரு கோட்டு கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் தான் செட்டிநாடு பிளாஸ்டிக்கான அடுத்தது ஒரு ஷீட்டுக்கான அதே ஏற்றணும். அடுத்தது நம்மளுக்கு இதெல்லாம் ஏற்றும் போது 1.5 இன்ச்சு வந்துடும். இந்த செட்டிநாடு பிளாஸ்டிக்கு மேலே முட்டை, சோத்து கத்தாழை, தயிர் தண்ணி, கிளிஞ்சல் சுண்ணாம்பு இதை எல்லாத்தையும் கலந்து ஒரு இரவு புளிக்க வச்சு அதை எடுத்து மேலே ஏற்றி அதுக்கப்புறம் தான் ஏழாவது லேயரு சோப் ஸ்டோன் பவுடரை தட்டி தேய்க்கணும் கூழாங்கல்லை வச்சு. அப்போ தான் உங்களுக்கு ஸ்மூத்தாக வரும். 1.5 இன்ச்சு கனம் இருக்கணும். 1.5 இன்ச்சு கனம் இருந்தால் தான் இந்த ஜில்னஸ்ஸு, இந்த லைஃபு உங்களுக்கு இருக்கும். இந்த 130 வருஷம் இந்த வீடு நம்ம இந்த டெமோ போட்டு வச்சுருக்க வீடு வந்து 130 வருஷம். இப்போ நீங்கள் இன்னும் எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கும் அந்த வீடு.